இறைவனை நம்ம நாடணும், இறைவன் நம்ம பக்கத்தில் வரணும். இறைவன் பக்கத்தில் நம்ம போனால் தான் இறைவன் நம்ம பக்கம் வருவான். நம்மளுக்கு சாதகமான விஷயம் நடக்கும், பாசிட்டிவான விஷயம் நடக்கும். அப்போ நம்ம செய்யணும், என்ன செய்யணும்? நம்ம என்ன சொல்கிறது, கஷ்டப்பட்டு உழைக்கிறது, வண்டி ஓட்டுறது, ரிக்ஷா ஓட்டுறது, ஆட்டோ ஓட்டுறது, கஷ்டப்படுறது, இதெல்லாமே ஒரு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம், புரியுதுங்களா? சில பேர் இது கஷ்டப்படாமல் வாழ்கிறதுனா வந்து பணம் வச்சுருந்தால் தான் கஷ்டப்படாத வாழ்க்கை நினச்சிட்டு இருக்காங்க. பணம் மட்டும் இருக்கிறவங்க யாருமே சந்தோஷமாக இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஆமாவா இல்லையா?
கண்டிப்பா.
பணம் யாருக்கு அதிகமாக இருக்கோ அவன் தான் வாழ்க்கையில் அதிகமான கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். ஆமாம், ஏன்னா அவனுக்கு ஒரு குறை மட்டும் தான் இருக்காது, என்ன பணம் இல்லைன்ற வார்த்தை மட்டும் தான் இருக்காது. ஆனால் அது தவிர்த்து எல்லாமே அவனுக்கு இருக்கும். உடல் பிரச்சனைலேருந்து, மனம் பிரச்சனைலேருந்து, தொழில் பிரச்சனைலேருந்து, ஃபேமிலி ப்ராப்ளத்துலேருந்து, ஒரு ஸ்வீட் சாப்பிட முடியாமல், ஒரு இடத்துக்கு போக முடியாமல், ஒரு இடத்துக்கு செய்ய முடியாத சூழ்நிலை எல்லா அவஸ்தையும் பட்டுக்கிட்டு இருப்பான் பணம் அதிகமாக வச்சுருக்கிறவன். ஆனால் பணமே இல்லாத பாருங்க, ஒரே ஒரு பிரச்சனை, பணம் இல்லை, அவ்வளோதான்.
பணம் இல்ல.
ஸோ இவ்வளோதான் விஷயம். ஆனால் ஒரு வாழ்க்கையில் சராசரி ஒரு மனிதன் கஷ்டப்படாமல் வாழணும், துன்பம் வர, என்ன சொல்கிறது, கஷ்டமே வாழ்க்கையில் வரக்கூடாது. அதுக்கே என்ன பண்ணணும் பாய்? ரொம்ப பெருசாக ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்கிறேன். வாழ்க்கையில் என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல வந்து உங்களுக்குன்னு ஒரு குருவை நீங்கள் முதல்ல தேர்ந்தெடுக்கணும். என்ன பண்ணணும்?
ஒரு குருவ.
ஒரு குருவை தேர்ந்தெடுக்கணும். குருவுனா இறந்து மறைஞ்சு போன குருவை கிடையாது, இருக்கிற குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். இப்போ சொற்பொழிவு சொல்கிறவங்களும் சரி, இல்லை ஆன்மீகம் பற்றி பேசுகிறவங்களும் சரி, இல்லை இப்போ ரியலாக ஆல்ரெடி கரண்ட்டில் இருந்து பண்ணிகிட்டு இருக்கவங்களும் முதல்ல நீங்கள் குருவாக எடுத்துக்கணும். ஒன்று. ரெண்டாவது, உங்கள் பிடிச்ச சித்தர்கள் இருக்காங்களே, ஆசான்கள், மகான்கள், ரிஷிகள் இருக்காங்க இல்லையா? இப்போது அவதார் பாபாஜி இருக்கார், யோகன் பாபாஜி இருக்கார், சாய்பாபா இருக்கார், இந்த மாதிரி இருக்காங்க. அவங்கள வந்து நீங்கள் குருவாக முழுசாக நீங்கள் ஏற்றுக்கணும்.